வணக்கம். ராகுல் காந்தியின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தப் போகிற ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை அவர் செய்யவிருக்கிறார். மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தை ராகுல் காந்தி நாடியிருக்கிறார். எதற்காக அப்படின்னா, 2014 2024 வரையிலும் இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலில் குறிப்பாக பாஜகவினுடைய வெற்றி என்பது மோசடிகளின் மூலமாக பெறப்பட்டது. அந்த மோசடிகளுக்கு உடந்தையாக இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இதோ என்னிடம் இருக்கிறது என்கிற சமர்ப்பிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார் ராகுல் காந்தி. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வது தொடர்பான ஒரு மிக முக்கியமான விஷயம் உச்ச நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் 3 பேரும் சேர்ந்துதான் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யணும், தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இரவோடு இரவாக பாராளுமன்றம் வழியாக மோடி என்ன செஞ்சார் அப்படின்னா, அதுல திருத்தம் கொண்டு வந்தார். உச்ச நீதிமன்ற நீதிபதி தேவையில்லை, அதற்கு பதிலாக ஒரு சபாநாயகர் அல்லது ஆளுங்கட்சியை சார்ந்த நபர், பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் இப்படிங்கிற ஒரு திட்டத்தை மோடி செயல்படுத்தினார். எதற்காக மோடி பயந்தார், எதற்காக பாஜக பயப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி அன்றைக்கு வலுவாக எழுப்பப்பட்டது. அதுவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதையும் இந்த நேரத்தில் ராகுல் காந்தி உச்ச நீதிமன்றத்திடம் தெளிவுபடுத்த விரும்புகிறார். 2 ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சேர்ந்து ஒரு நபரை தேர்வு செய்கிறது அப்படிங்கிறது எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும்? இதுவே மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லையா அப்படிங்கிறதே அவர் சொல்றாரு. கூடுதலாக இன்னொரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் மோடி, ராகுல் காந்தி இவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலிருந்து ராகுல் காந்தி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். ஏன்னா மிக முக்கியமான விஷயம் என்பது, ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாஜக தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணம் கொடுக்கிறது. பணம் கொடுத்து அவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வருகிறார்கள். அதிகாரத்தை வைத்து அவர்கள் பல்வேறு விஷயங்களில் தங்களுக்கு தோதுவாக செயல்படுவதற்கான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி அன்றைக்கே சொன்னார். அப்படிங்கிற போது தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்புகளில் இருப்பவர்கள் பணங்களை வாங்கி கொண்டு அவர்களுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டிற்கான ஆதாரம் எல்லாம் என் கையில இருக்கு, இதோ நான் உங்கள்கிட்ட கொடுக்க போறேன். இந்த விஷயத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தால் தான் முடியும் அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், ஹரியானா சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே சொன்ன விஷயம். ஆனால் மகாராஷ்டிராவில் வாக்கு எண்ணிக்கையின் அன்னைக்கு நடந்தது உலகத்திலே யாரும் எதிர்பார்க்க முடியாது.
இல்லையா? அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெற்றது. பிறகுதான் தெரியுது 65 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் அங்கே திடீரென்று குவிக்கப்பட்டிருக்கின்றன, திடீரென்று எண்ணப்பட்டிருக்கின்றன, திடீரென்று வாக்குப்பெட்டிக்குள் விழுந்திருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. இது எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, இன்னொரு மாநிலத்தை சார்ந்த வாக்காளர்கள் தான் இங்கே வந்து வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன்வைத்தார். அது தொடர்பாக வாக்குச்சாவடிகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட ராகுல் காந்தி சொல்கிறார். உடனடியாக அதற்கும் திருத்தம் கொண்டு வந்தார் பிரதமர் மோடி. எப்படி? அதெல்லாம் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், 2019 தேர்தலில் மோடி வெற்றி பெற்றதற்கு பிறகு அது தொடர்பான விவிபேட் ஸ்லிப்புகளை கேட்டு தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதிய போது ஒவ்வொரு தலைமை தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் வெவ்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்களை சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒருத்தர் எரிந்து போனார் என்று சொன்னார்கள். ஒருத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை அதை வந்து நாங்கள் பாதுகாக்கல, அதை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தர் அது இல்லைன்னு சொல்றாரு. இப்படி மாறுபட்ட தகவல்கள் வந்ததையெல்லாம் பார்த்தோம். இப்போ அதனால இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு, நாங்கள் அதை கொடுக்க போறோம். நீங்க தேர்தல் ஆணையம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய அந்த அமைப்பை சீர்திருத்தம் செய்ய வேண்டியது தற்போது இருக்கக்கூடிய, இப்போ கணேஷ்குமார் இருக்கிறார், அதற்கு முன்னாடி ராஜீவ்குமார் இருந்தார். இப்போ ராஜீவ்குமாருடைய காலகட்டத்தில் நடந்தது எல்லாமே வந்து பெரும்பாலான தேர்தல்களில் பெரும் மோசடிகள் நடந்திருப்பதாக ராகுல் காந்தி சொல்றார். அதுக்கெல்லாம் தங்கள் கையில் ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. இப்போ கணேஷ்குமார் வந்ததற்கு பிறகும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கணேஷ்குமார் யாரு, மோடிக்கும் பாஜகவிற்கும் வேண்டியவர் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய இவிஎம் உற்பத்தி செய்யக்கூடிய அரசு சார்ந்த நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புகளில் பாஜக RSSஐ சார்ந்தவர்கள் நேரடியாக நியமிக்கப்படக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா வாக்கு எந்திரங்களில் வந்து ஒரு மிகப்பெரிய மோசடிகள் நடந்து வருகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வலுவாக கடந்த 10 வருடங்களில் மக்களால் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதை தயாரிக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பாஜக ஆட்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப இதெல்லாம் சேர்ந்தே இந்திய ஜனநாயகத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் முறையே சீர்குலைத்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்கிட்ட இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி உச்ச நீதிமன்றத்தில் சந்தித்திருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் நம்ம என்ன பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா, இந்திய வரலாற்றில் இவிஎம் என்கிற விஷயம் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பிறகு, தேர்தல்கள் நடத்தப்பட்டதற்கு பிறகு, தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு எதிராக இவ்வளவு உரக்க குரல் கொடுத்த இன்னொரு தலைவர் இருக்க முடியாது. அதனாலதான் ராகுல் காந்தி என்ன பண்றார் அப்படின்னா, நேரடியாக உச்ச நீதிமன்றத்திற்கே செல்கிறார். இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் இருக்கு. இப்ப தேர்தலும் நம்முடைய கைகளிலிருந்து போயிருச்சு அப்படின்னா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவானுங்க RSS காரணங்க. இன்றைக்கு ஹிந்து என்றாம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மூத்த பத்திரிகையாளர் ஒரு மிக முக்கியமான பேட்டியை கொடுத்திருக்கார். அதில் அவர் என்ன சொல்றாரு? நம்முடைய இந்தியாவில் மெல்ல வலுப்பட்டு வருகிறது சர்வாதிகாரம். சர்வாதிகாரம்னா ஹிட்லர்னு ஞாபகம் வச்சுங்களேன். ஹிட்லருடைய ரூலிங் தான் சர்வாதிகாரம் அப்படிங்கிறது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அது மெல்ல மெல்ல மிகப்பெரிய அளவில் வலுப்பட்டு வருகிறது என்கிற எச்சரிக்கை மணியை கொடுத்திருக்கிறார். அதனால தான் ராகுல் காந்திக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, தேர்தல் என்று சொல்லக்கூடிய விஷயம் அதை நடத்துவதில் நேர்மை, அதே மாதிரி ஒரு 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 வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்திய ஜனநாயகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா RSS நல்லா தெரியும், இதை விட்டால் இனி அவனுங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. இந்த முறை என்பதை வாய்ப்பை விட்டுட்டானுங்க அப்படின்னா இனிமேல் ஒரு 500-1000 வருடங்களுக்கு RSS இந்தியாவிலிருந்தே துடைத்தெறியப்படும். அவனுங்களுக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சுட்டு தான் அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, மக்கள் ஆதரவு இல்லை என்னாலும் கூட சங்க பரிவாரங்கள் RSS ஆரிய பார்ப்பனிய கும்பல்களுடைய திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் தேர்தல் ஆணையம் என்பதல்ல, தேர்தல் ஆணையமாகட்டும் அல்லது நீங்கள் இடி ஆகட்டும் அல்லது சிபிஐ ஆகட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களாகட்டும், நீதித்துறைகளாகட்டும், இவற்றை எல்லாமே தங்கள் கைவசம் கொண்டு வருவதற்கு அவர்கள் என்ன வேலை வேண்டுமானாலும் செய்வாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு தெள்ள தெளிவாக புரிந்திருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய இந்த ஒரு மூவ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை இந்திய அரசியலில் ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.